அப்படியே போய் ஓகேவா?
ஆ ஓகே.
இயற்கை வேளாண்மையில் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே வழிகாட்டிய ஒரு உன்னத தலைவராக இருக்கிற நம்முடைய நம்மாழ்வாருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக மருத்துவர் ஐயாவின் சார்பிலேயும் இயக்கத்தின் சார்பிலேயும் நாங்கள் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். இவருடைய பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இயற்கை வேளாண்மையை இந்த நாடு, குறிப்பாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இவருடைய எண்ணங்கள் பரவி மக்களுக்கு தேவையான ஒரு நல்வாழ்க்கையை, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த இயற்கை வேளாண்மையை நாம் அனைவரும் அவருடைய நினைவு நாளில் முன்னெடுத்து செல்வோம் என்பதை கூறி, அவருடைய ஆன்மா நம்மோடு என்றைக்கும் இருக்கும், நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருக்கும், நமக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டே இருக்கும்.
அது இன்ப சேவாவே ஆமாம், இன்ப சேவா சங்கம். ஆமாம், இன்ப சேவா சங்கம் இருக்கு இல்லைங்களா, அவங்களோட நிலம் அங்கே நிறைய இருக்குது. நம்ம தரகம்பட்டி தாண்டினதும் உள்ள போகணும்.
ஒட்டுறது இல்லை, அது
ஒட்டுறதே இல்லைங்க. ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு.
அவ்வளோதான்.